Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முருங்கைக்காய் வெங்காயம் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்காய் 2, பெரிய வெங்காயம் 2, சின்ன வெங்காயம் 50, குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், துவரம் பருப்பு 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், பெருங்காயம் பெரிய துண்டு, புளி பெரிய எலுமிச்சை அளவு, கருவேப்பிலை 2 கொத்து, உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் துவரம் பருப்பை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து இதில் வெந்தயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெந்தயம் சிவந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எண்ணெய் பத்தாமல் இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. புளியை கரைச்சி புளிக்கரைசல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை புளிக்கரைசலில் சேர்த்துடலாம். புளிக்கரைசலில் நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த வெங்காயத்தில் நம்ம குழம்பு மிளகாய் தூளையும் மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை புளிக்கரைசலில் சேர்க்கலாம். மசாலாவை மிக்ஸ் பண்ணுறப்ப நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை ஒரு பெரிய சட்டியில் வச்சுருந்தேன். இப்போ அந்த சட்டியை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அடுத்து இதில் நம்ம முருங்கைக்காயை நறுக்கி சேர்த்துடலாம். முருங்கைக்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டு முடித்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து முடித்ததுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம குழம்புல தாளித்து சேர்க்கலாம். தாளித்து சேர்க்குறதுக்காக நான் தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு பெருங்காயம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை நம்ம குழம்புல சேர்த்தடலாம். குழம்புல சேர்த்ததுக்கப்புறமா குழம்பை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காரசாரமான முருங்கைக்காய் வெங்காயம் காரக்குழம்பு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.